கும்பகோணத்தில் ஆடி மாதம் என்றாலே ஆன்மீக மாதமாகும். இம்மாதத்தில் ஏகப்பட்ட விசேஷ தினங்கள் வரும். அந்த வகையில் ஆடி மாதம் பூர நட்சத்திரத்தில் வரும் நிகழ்வானது ஆடிப்பூரம் என அழைக்கப்படுகிறது. இந்நாளில் பூமாதேவி தோன்றியதாகவும் 12 ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் அவதார தினமாகவும் கருதப்படுகிறது. குறிப்பாக ஆடிப்பூரம் திருவிழா பெண்களுக்கு மிகவும் உகந்தது. இந்நாளில் விரதமிருந்து வழிபட்டால் நினைத்தது நடக்கும், செல்வ வளம் பெருகும், குழந்தை பாக்கியம் கிட்டும், திருமண வரன் அமையும் என நம்பப்படுகிறது. இந்நிலையில் ஆடிப்பூரத்தினை முன்னிட்டு நாகேஸ்வரன் கோவில், காசி விஸ்வநாதர் கோவில், அபிமுகேஸ்வரர் கோவில், கௌதமேஸ்வரர் கோவில், சாமுண்டீஸ்வரி கோவில் ஆகிய 5 அம்மன்கள் மகாமகம் குளத்தில் எழுந்தருள அங்கு 5 அஸ்திர தேவர்களுக்கு திரவிய பொடி, மஞ்சள் பொடி, பால், தயிர், சந்தனம் முதலிய பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்று பின்னர் அஸ்திர தேவரை சிவாச்சாரியார் மகாமக குளத்தில் மும்முறை மூழ்கியெழ ஆடிப்பூரம் தீர்த்தவாரி சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து அம்மனுக்கு சாத்தப்பட்டிருந்த கண்ணாடி வளையல்கள் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டன. சிதம்பரம் பேருந்து நிலையம் அருகே உள்ளது கீழத்தெரு மாரியம்மன் கோவில். இத்திருக்கோவிலில் கடந்த மாதம் 18ஆம் தேதி ஆடி மாத உற்சவம் கொடியேற்றத்துடன் துவங்கியது. முக்கிய விழாவான தீமிதி திருவிழா நேற்று மிக விமர்சையாக நடைபெற்றது. இதில் கடலூர் மாவட்டம் மட்டுமல்லாமல் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான பொதுமக்கள், பக்தர்கள் காலை முதலே பங்கேற்று பாடி கட்டி இழுத்தல், காவடி எடுத்தல், பால் காவடி எடுத்தல், அலகு போடுதல் உள்ளிட்ட பல்வேறு பிரார்த்தனைகளை நிறைவேற்றினார்கள். மாலையில் நடைபெற்ற தீமிதி திருவிழாவில் அம்பாளிடம் வேண்டி நேர்த்திக் கடனை செலுத்தும் வகையில் தீமிதித்து நேர்த்திக் கடனை செலுத்தினர். பாதுகாப்பு பணியில் 500க்கும் மேற்பட்ட போலீசார் மற்றும் ஊர்காவல் படையினர் ஈடுபட்டது குறிப்பிடத்தக்கது. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே குட்டுப்பட்டியில் கரந்தமலை கருப்பசாமி கோவில் ஆடி மாத அமாவாசையில் பல ஆண்டு காலமாக ஆண்கள் மட்டுமே பங்கேற்கும் உருண்டை சோறுடன் கூடிய கறிவிருந்து விழா நடந்தது. இக்கோவிலில் பல ஆண்டுகளாக இத்திருவிழா பாரம்பரியமாக நடைபெற்று வருகிறது. மலையடி வாரத்தில் அமைந்துள்ள கரந்தமலை கருப்பசாமி கோவிலில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. இந்த வினோத திருவிழாவில் பிறந்த பெண் குழந்தை முதல் வயதான மூதாட்டி வரை பெண்கள் யாரும் பங்கேற்க அனுமதி கிடையாது. இந்த ஆண்டு இவ்விழா நள்ளிரவு 1 மணிக்கு தொடங்கியது. பக்தர்கள் நேர்த்திக்கடனாக வழங்கிய 50க்கும் மேற்பட்ட ஆடுகளை இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து உரித்து சுத்தம் செய்து பின்னர் சமைத்தனர். சமையல் அனைத்தும் செய்த பின்னர் பூஜைகள் செய்யப்பட்டு அதிகாலை முதலே சுமார் 5000க்கும் மேற்பட்ட ஆண்களுக்கு உருண்டை சாதத்துடன் ஆட்டுக்கறி குழம்பு அன்னதானம் வழங்கப்பட்டது.
கருப்புசாமிக்கு படைக்கப்பட்ட உருண்டை சாதத்தை ஆண்கள் பிரசாதமாக பெற்று சென்றனர். விடிய விடிய நடைபெற்ற இந்த வினோத திருவிழாவில் இதில் குட்டுப்பட்டி, ஒத்தினிப்பட்டி, பஞ்சயம்பட்டி, பாலப்பட்டி, புதுப்பட்டி, மாம்பட்டி உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராமத்தைச் சேர்ந்த 5000க்கும் மேற்பட்ட ஆண்கள் மட்டுமே பங்கேற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தர்மபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான ஸ்ரீ சட்டைநாதர் சுவாமி கோவில் அமைந்துள்ளது. திருநிலை நாயகி அம்பாள் உடனுரை பிரம்மபுரீஸ்வரர், சட்டைநாதர், தோணியப்பர் அருள்பாலித்து வருகின்றனர். இக்கோவிலில் கடந்த 19ஆம் தேதி ஆடிப்பூர உற்சவம் கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. முக்கிய நிகழ்வாக ஆடிப்பூரம் சுவாமி அம்பாள் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. முன்னதாக திருநிலை நாயகி அம்பாள் பிரம்மபுரீஸ்வரர் சுவாமிகள் அலங்கரிக்கப்பட்ட மணமேடையில் எழுந்தருள வேத விற்பனர்கள் மந்திரம் ஓதி திருமண சடங்குகள் தொடங்கியது. தொடர்ந்து யாகம் வளர்க்கப்பட்டு பூர்ணாகதி தீபாராதனை நடந்தது. தொடர்ந்து சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டு சிவாச்சாரியார்கள் மங்கள நாணை அணிவித்து திருக்கல்யாண வைபவத்தை நடத்தி வைத்தனர். இந்நிகழ்வில் தர்மபுரம் ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் பங்கேற்று தரிசனம் செய்தார். ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று மொய் எழுதி சுவாமி அம்பாள் திருக்கல்யாணத்தை கண்டு மகிழ்ந்தனர். முன்னதாக மாப்பிள்ளை அழைப்பு, பெண் அழைப்பு, மாலை மாற்றும் நிகழ்வு நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகர கிராம தேவதை சேத்துக்கால் செல்லியம்மன் என்கின்ற மூங்கிலம்மன் ஆலயத்தில் 24ஆம் ஆண்டு ஆடிப்பூர ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக உற்சவர் ஸ்ரீ மூங்கிலம்மன் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மகாராணி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து மூங்கிலம்மன் உட்பிரகாரம் வலம் வந்து ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே உள்ள சின்ன சங்கரன் கோவில் என்று அழைக்கப்படும் அருள் தரும் கோமதி அம்பாள் சமேத அருள்மிகு சங்கரலிங்க சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. தாமிரபரணி மற்றும் மணிமுத்தாறு நதி சங்கமம் பகுதியில் வடக்கு நோக்கி பாயும் தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ளது. இத்திருத்தலத்தில் சுவாமி அம்பாளுக்கு தனித்தனி சன்னதிகள் அமைந்துள்ளன. சுவாமி சன்னதி வடக்கு நோக்கியும் அமைந்துள்ளது. சுயம்பு மூர்த்தியாக நாகர் வடிவமாக அருள்பாலிக்கின்றார். எனவே ராகு கேது மற்றும் சர்ப்பதோஷ பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. சிறப்புகள் வாய்ந்த இந்த திருத்தலத்தில் வைகாசி பிரம்மோற்சவம், ஆடி தபசு திருவிழாக்கள் 10 தினங்கள் வெகு சிறப்பாக நடைபெறுகின்றன. அதன்படி இன்று காலை ஆடி தபசு திருவிழாவுக்கான அதன்படி இன்று காலை ஆடித்தபசு திருவிழாவுக்கான கொடியேற்றம் நடைபெற்றது. இதற்காக அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு காலை சந்தி பூஜைகள் நடத்தப்பட்டன. தொடர்ந்து அம்பாள் சிறப்பு அலங்காரத்தில் கொடிமரத்திற்கு அருகில் எழுந்தருள கொடிப்பட்டத்திற்கு வழிபாடுகள் நடைபெற்று திருக்கொடியேற்றம் நடைபெற்றது. தொடர்ந்து கொடிமரத்திற்கு பால், தயிர், மஞ்சள், விபூதி, குங்குமம், பஞ்சாமிர்தம் மற்றும் வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் நடத்தப்பட்டது. அலங்கரிக்கப்பட்ட கொடிமரத்திற்கு பஞ்சாட்சர தீபம் காண்பிக்கப்பட்டது. ஆடி தபசு திருவிழாவிற்காக இன்று முதல் 10 நாட்களும் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் நடைபெறுகின்றது. வருகின்ற 7ஆம் தேதி ஆடி தபசு திருவிழா நடைபெற உள்ளது. அம்பாசமுத்திரம் சுற்றுவட்டார பகுதியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் பேராவூர் கிராமம் ஸ்ரீ மகா காளியம்மன் ஆலய 35ஆம் ஆண்டு ஆடி அக்னி உற்சவ பெருவிழாவை முன்னிட்டு ஸ்ரீ சுந்தர விநாயகர் ஆலயத்திலிருந்து 108 பெண்கள் கலந்து கொண்ட பால்குட ஊர்வலம் தொடங்கியது. தொடர்ந்து கிராம வீதி வழியாக ஊர்வலம் வந்து ஸ்ரீ மகா காளியம்மன் ஆலயத்தை அடைந்தனர். மேலும் மூலவர் ஸ்ரீ மகா காளியம்மனுக்கு 108 பெண்கள் கொண்டு வந்த பாலை கொண்டு சிறப்பு பாலாபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் காந்தமலை முருகப்பெருமான் ஆலயத்தில் வார வாரம் சிறப்புடன் நடைபெறும் திரிசதி அர்ச்சனை ஆரம்பித்து ஒரு வருடம் பூர்த்தியை முன்னிட்டு ஜூலை மாதம் 29ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை காலை 11 மணிக்கு மேல் முருகப்பெருமானுக்கு சிறப்பு திரிசதி ஹோமமும் செய்யப்பட்டு 12:30 மணியளவில் முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகமும் கலசாபிஷேகமும் பின் 108 சங்க அபிஷேகமும் நடைபெற்று பின் திரிசதி அர்ச்சனை நடைபெற்றது. இந்த சிறப்பு பூஜையில் முருகப்பெருமானுக்கு 6 புஷ்பங்கள், 6 பழவர்க்கங்கள், 6 நிவேத்தியங்கள், 6 முறை ஹோமங்கள், 6 அபிஷேகங்கள் இவை அனைத்தையும் 6 அர்ச்சகர்கள் சேர்த்து ஆறுமுகன் பாலதண்டாயுதபாணி சுவாமிக்கு சமர்ப்பணம் செய்யப்பட்டது. இதில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி மலர்தொடு வியாபாரிகள் சார்பில் செஞ்சி பேரூராட்சி அலுவலகம் எதிரில் அமைந்துள்ள கிருஷ்ணாபுரம் ஸ்ரீ மாரியம்மனுக்கு 37ஆம் ஆண்டு ஆடிப்பூரத்தினை முன்னிட்டு பூப்பல்லக்கு பெருவிழா நேற்றிரவு வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதை முன்னிட்டு நேற்று காலை 6 மணிக்கு மூலவர் ஸ்ரீ மாரியம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், விபூதி, பன்னீர், தேன், பஞ்சாமிர்தம் போன்ற வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் தீபாராதனையும் நடைபெற்றது.
தொடர்ந்து 9 மணிக்கு செஞ்சி அருள்மிகு அங்காளம்மன் ஆலயத்திலிருந்து அக்னிச்சட்டி ஊர்வலமும், 10 மணிக்கு அங்காளம்மன் ஆலயத்திலிருந்து 108 பால்குட ஊர்வலமாக கொண்டு வந்து மாரியம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மாலை மாரியம்மன் கோவிலில் திருவிளக்கு பூஜைகளும் நடைபெற்றது. இதையடுத்து இரவு 10 மணிக்கு விநாயகர் ஸ்ரீ மாரியம்மன் முருகருக்கு பலவித மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பூப்பல்லக்கு ரதத்தில் எழுந்தருளினர். தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டு மேளதாளங்கள் முழங்க வான வேடிக்கையுடன் பூப்பல்லக்கு வீதி உலா காட்சி நடைபெற்றது. இதில் செஞ்சி மலர்தொடு வியாபாரிகள் மற்றும் கிருஷ்ணாபுரம் ஸ்ரீ மாரியம்மன் கோவில் நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். செஞ்சி பேரூராட்சி அலுவலகம் எதிரே அமைந்துள்ள மாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற பூப்பல்லக்கு திருவிழாவை முன்னிட்டு செஞ்சி காந்தி பஜார் மற்றும் திருக்கோவிலில் எதிரே அமைந்துள்ள குளத்திலும் வண்ண மின் விளக்குகளால் அலங்காரம் செய்யப்பட்டு மின்வொளி விளக்கில் ஜொலித்து ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவில் திருவிழா. இந்நிகழ்ச்சியில் செஞ்சி நகரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராம பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே உள்ள டி பறையங்குளம் கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கொன்னையூர் அழகு முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் ஆடிப்பூர திருநாளை முன்னிட்டு அம்மனுக்கு வளைகாப்பு வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்வூரில் முத்துமாரியம்மன் காவல் தெய்வமாகவும் குல தெய்வமாகவும் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். அம்மனுக்கு ஆடிப்பூர திருநாளில் பக்தர்கள் அம்மனுக்கு வளைகாப்பு வைபவத்தை நடத்தி வழிபாடு செய்தனர். முன்னதாக மூலவர் அழகு முத்துமாரியம்மனுக்கு வண்ண வளையல்கள் கொண்டு சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் உற்சவர் அம்மனை கோவில் முன்பு சர்வ அலங்காரத்தில் எழுந்தருள செய்தனர். அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் வளைகாப்பு சீர்வரிசைகள், மங்கள பொருட்கள், வளையல்கள், பழங்கள், இனிப்பு பலகாரங்கள், 6 வகையான கலவை சாதங்கள் உள்ளிட்டவைகளை தட்டுகளில் வைத்து ஊர்வலமாக கிராமத்தை சுற்றி வலம் வந்து கோவிலை அடைந்து அம்மனுக்கு சமர்ப்பித்தனர். இதனையடுத்து மங்கள வாத்தியங்கள் முழங்க அம்மனுக்கு திருமாங்கல்யம் அணிவிக்கப்பட்டன. பக்தர்கள் அம்மனுக்கு சந்தனம், குங்குமம் வைத்து வண்ண வளைவுகளால் அணிவித்தனர். பின்னர் அம்மனுக்கு உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. மூலவர் அம்மனுக்கும் சர்க்கரை பொங்கல், எலுமிச்சை சாதம், புளியோதரை, தேங்காய் சாதம், தக்காளி சாதம், தயிர் சாதம், பாயாசம் உள்ளிட்ட 13 வகையான சாதங்கள் தயாரித்து நெய்வேத்தியம் செய்து ஏகமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வளைகாப்பு வைபவத்தை கண்டு அம்மனை வழிபட்டனர். பக்தர்களுக்கு மஞ்சள் கிழங்கு, கயிறு, அன்னதானம் வழங்கப்பட்டது.
வணக்கம்.
டி பறையங்குளம் கிராமத்தில் அருளாட்சி செய்யும் ஸ்ரீ கொன்னையூர் அழகுமுத்து மாரியம்மனுக்கு ஆடிப்பூர திருவிழாவை முன்னிட்டு இங்கு உற்சவருக்கு வந்து வளகாப்பு நிகழ்ச்சி, 6 வகை சாதம், சீர்வரிசை தட்டு அனைத்தையும் எடுத்து கொண்டு வந்து பொதுமக்கள் அனைவரும், கிராம பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து இந்த திருவிழாவை நல்லா சிறப்பாக கொண்டாடி மக்கள் அனைவரும் நல்ல வழி காமிக்கணும் என்று அம்பாளை ஆசீர்வாதம் கேட்டுக்கொள்கிறேன். அபிஷேக ஆராதனை பண்ணி வளையல் வந்து அம்பாளுக்கு உற்சவருக்கு சாத்திட்டு மூலவருக்கு சாத்திட்டு உற்சவருக்கு வந்து 6 வகை சாதம், வளையல், திருமாங்கல்யம் சாத்தி மக்கள் அனைவரும் எல்லோரும் சேர்ந்து டி பறையங்குளம் கிராமத்தில் அருளாட்சி கொன்னையூர் மாரியம்மனுக்கு உற்சவராக அலங்கரித்து மக்கள் அனைவரும் எல்லோருக்கும் நல்வழி காமிக்கணும் என்று எல்லா மக்களையும் வேண்டி மாரியம்மன் முத்து அழகு முத்து மாரியம்மன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ துர்க்கை அம்மன் திருக்கோவிலில் ஆடி உற்சவ விழாவினை முன்னிட்டு நவச்சண்டி மகாயாகம் நடைபெற்றது. முன்னதாக மூலவர் விஷ்ணு துர்க்கை அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. தொடர்ந்து கோவில் வளாகத்தில் பிரம்மாண்ட யாக குண்டம் அமைத்து கணபதி பூஜையுடன் யாக பூஜைகள் தொடங்கியது. மூல மந்திரங்கள் கூறி யாக குண்டத்தில் 108 மூலிகை பொருட்கள், பழங்கள், அன்னம், பட்டு வஸ்திரங்கள், பூமாலைகள், குங்குமம், திருமங்கல்யம் சமர்ப்பித்து பூர்ணாகதி அளிக்கப்பட்டன. பின்னர் மங்கள வாத்தியங்களுடன் கடம் புறப்பாடு நடைபெற்று கோவிலை சுற்றி வலம் வந்து மூலவர் விஷ்ணு துர்க்கை அம்மனுக்கு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கலசத்தில் உள்ள புனித நீரால் மகா அபிஷேகம் நடைபெற்றது. இதனையடுத்து அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு விஷ்ணு துர்க்கை அம்மனை வழிபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் திருமங்கலம் அருகே செண்பகச்சேரி கிராமத்தில் புகழ்பெற்ற சுயம்பு ஸ்ரீ யோகலட்சுமி நரசிம்ம சுவாமி ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் ஸ்ரீ செல்வ கணபதி, வராகி, லட்சுமி நரசிம்மர், கருடாழ்வார் ஆகியோருக்கு தனித்தனி சன்னதிகள் அமைந்துள்ளன. இந்த ஆலயத்தில் இன்று ஆடி செவ்வாய் கருட பஞ்சமியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம், ஆராதனை நடைபெற்று பின்னர் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் கஞ்சி வார்த்தல் நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு மஞ்சள், குங்குமம், பூ, கற்கண்டு, தாலி கயிறு, விபூதி பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நரசிம்மரை வழிபட்டு சென்றனர். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ராமபக்தர் ஆலய நிர்வாகி செந்தில்குமார் செய்திருந்தது குறிப்பிடத்தக்கதாகும்.
சென்னையை சேர்ந்த தனியார் நிறுவனம் அந்த நிறுவனம் சார்பில் திருப்பதி ஏழுமலையானுக்கு சுமார் 2,40,00,000 ரூபாய் மதிப்பும் 2.5 கிலோ எடையுள்ள தங்க சங்கு சக்கரம் ஆகியவை நன்கொடையாக வழங்கப்பட்டன. இன்று ஏழுமலையானை வழிபட்ட பின் அந்த நிறுவனத்தின் சார்பில் ஏழுமலையான் கோவிலில் உள்ள ரங்கநாயகர் மண்டபத்தில் தங்கத்தால் செய்யப்பட்ட சங்கு சக்கரம் ஆகியவை தேவஸ்தான கூடுதல் நிர்வாக அதிகாரியிடம் ஒப்படைக்கப்பட்டன.